தமிழ்நாட்டினுடைய அரசு எந்திரங்களுக்குள்ள இந்த சனாதன சங்கி கூட்டங்களுடைய அட்டூழியங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போயிருச்சு. வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு அரசு எந்திரங்களுக்குள்ள யார் யாரெல்லாம் சனாதனவாதிகளாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்குமே மிகப்பெரிய பேராபத்தாக வந்து அமையும். ஸோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பான முறையில் இந்த அரசு எந்திரங்களுக்குள்ள யார் யாரெல்லாம் உள்ளே போயிருக்கிறாங்க அப்படின்றத கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி வந்து ரொம்ப பயங்கரமாக வைரலாக போய்க்கிருச்சு. ஆனால் பெரும்பாலும் வழக்கம் போல் யாருமே மிகப்பெரிய விவாதத்தை வந்து உருவாக்கவே இல்லை, மிகப்பெரிய டிபேட்ஸ் உருவாக்கவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, சாதாரண சாமானிய மனிதருடைய குரல் தானே, அதை பற்றி நம்ம தான் கேட்க போகிறோம் அப்படின்ற மாதிரி எளிதாக எல்லாரும் கடந்து போயிட்டாங்க. சரி, நாமளாச்சும் அந்த குரலற்ற மக்களுக்கு குரலாக ஒழிப்போம் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த காணொலி. ஸோ வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சாதிய வன்கொடுமைன்னு சொல்லலாம், ஒடுக்குமுறைன்னு சொல்லலாம், அதிகாரங்கள் இருந்தும் கூட பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராசிட்டி நடந்திருக்குது. அந்த அட்ராசிட்டி என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
நம்ம இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் யாருக்கு அதிகமான ஒடுக்குமுறைகள் இருக்குது அப்படின்னா பெண்களுக்கு தான் ரொம்ப அதிகமான ஒடுக்குமுறைகள் இருக்குது. அதுலேயும் கூட தலித் சமுதாயத்தை சார்ந்த பெண்களுக்கு இரண்டு வகையான ஒடுக்குமுறைகள் இருக்குது. முதல்ல அவங்க பெண் என்ற காரணத்துக்காகவே சமுதாயத்தில் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இரண்டாவது, அவங்க தலித் சமுதாயத்தை சார்ந்த பெண் என்ற காரணத்துக்காக இரண்டு வகையான ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒடுக்குமுறை தான் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்குது, விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்குது. அது என்ன மேட்ரு அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் ஆனாங்கூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊராட்சி, அந்த ஊராட்சி மன்ற தலைவருடைய பெயர் வந்து சங்கீதா. இவங்க வந்து ஒரு இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரங்கள் கிடைப்பது என்பதே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா பெண்களுடைய அந்த ஒடுக்குமுறையை எப்படி நீர்த்து போக வைக்கிறது அப்படின்னா கல்வியின் மூலமாக நீர்த்து போக வைக்கலாம். கல்வியின் மூலமாக நீர்த்து போக வச்சாலும் கூட ஒருபடி மேலே போய் அதிகார பரவலாக்கங்கள் மூலமாக நீர்த்து போக வைக்கலாம். அப்படிப்பட்ட அதிகாரத்தை வந்து இவங்க பெற்றிருந்த போதிலும் கூட, சங்கீதா என்று சொல்லப்படுகின்ற அந்த இருளர் சமுதாயத்தை சார்ந்த பெண் வந்து பெற்றிருந்த போதிலும் கூட, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருந்த போதிலும் கூட சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ஊராட்சி மன்ற தலைவர். ஆனால் அவங்க என்ன குற்றச்சாட்டு பண்ணுறாங்கன்னா, துணை ஊராட்சி மன்ற தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பெயர் வந்து சித்ரா. அந்த துணைத் தலைவர் என்ன பண்ணுறாங்க, நீங்களாம் ஒரு இருளச்சி தானே, நீ எப்படி வந்து சேர்ல உட்காரலாம், நாற்காலியில் அமர விட மாட்றாங்க, நாற்காலியில் அமர விட மாட்றாங்க. அதே மாதிரி இந்த இது இருக்கு இல்லையா, டிஜிட்டல் கீன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சாலை போடுறது, தண்ணீர் சம்மந்தமான விஷயங்கள் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதாக இருந்தால் டிஜிட்டல் கீ வந்து வேணும். அந்த டிஜிட்டல் கீ யார்கிட்ட இருக்குன்னா இந்த துணைத் தலைவர் சித்ராட்ட தான் இருக்குது. சங்கீதா அவர்கள், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், இந்த இருள சமுதாயத்தை சார்ந்த பெண் வந்து கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டிஜிட்டல் கீ வந்து தர்றது கிடையாது. அதேமாதிரி நூறு நாள் வேலை திட்டம் நடக்குது இல்லையா, அந்த நூறு நாள் வேலை திட்டம் நடக்கிற இடங்களுக்கு இவங்க போய் வேலை வாங்க போனாங்க அப்படின்னா ஒரு இருளச்சி நீயெல்லாம் என்னை வந்து வேலை வாங்கலாமா அப்படின்ற மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற அந்த பெண்கள் வந்து இவங்களை பேசுவதாக தகவல். ஸோ இந்த மாதிரி என்னடா நம்ம ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கோம், நம்மளால் வந்து நாற்காலியில் அமர முடியல, டிஜிட்டல் கீயை தர மாட்டுறாங்க, நீங்களாம் ஒரு இருளச்சி தானே அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து இழிவாக பேசுகிறாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம ஏன் புகார் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய் ஒரு பதாகை ஏந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து தனக்கு நீதி வேண்டி உட்காந்துருக்காங்க. டிஸ்பிளேல ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். நீதி வேண்டி இப்படி உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த செய்தி பயங்கரமாக வைரல் ஆகுது. வைரல் ஆன உடனே விழுப்புரம் காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகள் மேற்கொள்கிறாங்க. விசாரணைகள் மேற்கொண்டு ஒரு நான்கு நபர் மேலே வந்து வன்கொடுமை வழக்கு வந்து பதிவு பண்ணுறாங்க. துணைத் தலைவர் சித்ரா, சித்ராவுடைய கணவர், அப்புறம் இன்னும் ஒரு இரண்டு நபர்கள், இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. ஸோ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க, ரைட்டு. வழக்கு பதிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி பதாகையை ஏந்தி அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமர்ந்திருந்த இந்த ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மேலேயும் ஒரு வழக்கை போட்டிருக்காங்க காவல்துறை அதிகாரிகள். இதுதான் நியாயமா? இது நீதியா? பாதிக்கப்பட்டிருக்கேன்ற மாதிரி அவங்க போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க, பதாகை ஏந்தி உட்காராங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னவங்க மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து செய்தியில் போட்டிருக்காங்க. சரி, இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த விஷயத்துக்காக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த சங்கீதா அவர்கள் சொல்லுகின்ற புகார்கள் எல்லாமே அத்தனையும் பொய் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரே என்ன பண்ணுறாங்க, ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஆதாரத்தையும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி குடியரசு தினத்தன்று, அதே மாதிரி சுதந்திர தினத்தன்று இந்த இருள சமுதாயத்தை சார்ந்த சங்கீதா அவர்கள் கொடியேற்றுற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, டாக்குமெண்ட்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. வருஷத்தில் வந்து இரண்டு நாட்கள், ஒன்று சுதந்திர தினம், இன்னொன்று குடியரசு தினம். இந்த சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்திற்கும் இவங்க கொடியேற்றினா மட்டும் சமத்துவம் வந்துருச்சு சொல்ல முடியுமா? ம் இவங்க ஜாதி ரீதியான அட்ராசிட்டிக்கு உள்ளாக்கப்படலன்னு சொல்ல முடியுமா? கொடியேற்றினதெல்லாம் ஒரு ஆதாரம்னு இவங்க காட்டுறாங்க அப்படின்னா அப்போ மாவட்ட ஆட்சியர் என்ன விதமான மனநிலையில் இருக்கிறாங்க? வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள்ங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களில் ஒரு இரண்டே நாட்களை போட்டு நீங்கள் ஆதாரமாக காட்டுறீங்க அப்படின்னா அப்போ மீதம் இருக்கிற முந்நூற்றி அறுபத்தஞ்சில் மீதம் இருக்கிற முந்நூற்றி அறுபத்தி மூன்று நாட்கள் இவங்க தன்னுடைய பிரச்சனையாக இந்த பிரச்சனையை சொல்கிறாங்களே, என்னால் நாற்காலியை அமர முடியலன்னு சொல்கிறாங்களே, அதை கேட்கணும்ல நீங்கள். அப்போ ஒரு அஸ் அ கலெக்டராக நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன், நான் கண்காணிக்கிறேன், விசாரணை மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருந்தால் பரவாயில்ல. ஆனால் அந்த இரண்டு நாட்கள் கொடியேற்றுனாங்க, அதனால் டிஸ்கிரிமினேஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாவட்ட ஆட்சியரை நம்ம எப்படி நம்ம கருத்தில் எடுத்துக்கிறது? வேதனையாக இருக்குது, உள்ளபடியே வேதனையாக இருக்குது. அதை தான் சொல்கிறேன், அதனால் சொல்கிறேன், நம்ம அரசாங்கத்தினுடைய எந்திரங்களுக்குள்ள சனாதன புக்திகள் ரொம்ப அதிகமாக உள்ளே போயிருச்சு இந்த துணைத் தலைவர் மூலமாக. எங்க இந்திய நாட்டில் வந்து பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா என்ற சட்டத்தின் அடிப்படையில் ஊராட்சி மன்றங்களில் வந்து உரிய பிரதிநிதித்துவம் வழங்கணும். அது மிகப்பெரிய நம்ம போராட்டத்தின் மூலமாக வென்றெடுத்திருக்கிறோம், ரிசர்வேஷன் மூலமாக வந்து கொண்டு வந்திருக்கோம், ஒவ்வொன்றா கொண்டு வந்துருக்கோம். இந்த ஜாதி எப்படியா நீர்த்து போக வைக்கணும், சமத்துவ சமுதாயத்தை படைக்கணும், அனைவருக்கும் அதிகார பரவலாக்கங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி அம்பேத்கருடைய அந்த கொள்கை கோட்பாடுகளில் ஒரு கால்வாசி கிணறை தாண்டி இருக்கோம், கால்வாசி கிணறை தாண்டி இருக்கோம். அதுலையும் கூட காலை பிடிச்சி இழுத்து விட்றீங்க அப்படின்னா உங்களை நம்ம என்ன சொல்றது? ம் ஸோ இன்னும் சொல்ல போறாந்தா மதுரையில் எவிடன்ஸ் கதிர் வந்து இருக்கார். இந்த எவிடன்ஸ் கதிர் அவர்கள் பல அரங்க கூட்டங்கள்லாம் போட்டிருக்காரு. அந்த அரங்க கூட்டங்கள் எதனை மையப்படுத்தி போட்டிருக்காரு அப்படின்னா, ஊராட்சி மன்ற தலைவர்கள், தலித் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்காக அரங்க கூட்டங்கள் போட்டிருக்காரு. அந்த தலித் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான அரங்க கூட்டத்தில் அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள் முன்வைத்த புகார்கள் என்ன அப்படின்னா, இன்றிலும் கூட என்னால் வந்து நாற்காலியில் அமர முடியல, சேம் குற்றச்சாட்டு, நாற்காலியில் அமர முடியல, இந்த டிஜிட்டல் கீ வந்து வாங்க முடியல, சாதி ரீதியாக ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறேன், சுதந்திர தினத்திற்கான சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்னால் கொடியேற்ற முடியல அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் புகார் தெரிவிச்சிருக்காங்க. அப்போ என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு டிஸ்கிரிமினேஷன் வந்து இருக்குது. முதல்ல வந்து இருக்குதுன்றதை நீங்கள் வந்து முத ஒத்துக்க முத கற்றுக்குங்க. ஒடுக்குமுறையில இல்லை அப்படின்னு சொல்றதே மிகப்பெரிய ஒரு அபத்தமான விஷயம். ஒடுக்குமுறைகள் இருக்குன்றதை ஒத்துக்கங்க. ஒடுக்குமுறைகள் இருக்குன்றதை ஒத்துக்கிட்டாதான் அந்த ஒடுக்குமுறைக்கு தீர்வுகள் காணுவதற்காக உங்களுடைய பார்வை வந்து விசாலப்படும். ஆனால் நீங்கள் ஒடுக்குமுறைகள் இருக்கின்ற விஷயத்தையும் ஒத்துக்கிறதுக்கு மறுக்கிறீங்க இந்த இடத்துல, இல்ல? இது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஆண்ட கட்சிகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே தான் சொல்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து ஒரு சிறப்பான ஆட்சி தான், இல்லைன்னு மறுக்கவே முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்பது ஒரு சிறப்பான கொள்கை கோட்பாடுகள் தான், இல்லைன்னு மறுக்கவே முடியாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கீழே இருந்து கொண்டிருக்கின்ற தொண்டர்களுடைய மனப்பான்மைகள் என்னவா இருக்குது? ஜாதி ரீதியாக பண்பட்ட மனப்பான்மையாக இருக்குது. ஸோ நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், அதனால் எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, அதனால ஒடுக்குமுறைகள் என்பது அறவே கிடையவே கிடையாது அப்படின்றது நீங்கள் மறுக்கிறதே முதல் தவறான விஷயம். அதான் சொல்கிறேன், ஒடுக்குமுறைகள் இருக்குன்றதை முதல் ஒத்துக்கிட்டாதான் உங்களுடைய பார்வை வந்து விசாலப்பட்ட பார்வையாக வந்து மாறும். அதை விடுத்துட்டு ஒடுக்குமுறைகள் இல்லை, எங்களுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பான முறையில் நான் சொன்ன மாதிரி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய பேர் ஆபத்து காத்துக்கு இருக்கு. ஏங்க நீங்கள் ஆட்சி இழந்தீங்க அப்படின்னா சாதாரண சாமானிய மனிதர்களுக்கும் பிரச்சனை தாங்க. நீங்கள் ஆட்சி இழந்தீங்க அப்படின்னா நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ பாஜக வந்தாங்க அப்படின்னா இந்த சாதாரண சாமானிய மனிதர்களுடைய வாழ்வு நிலை என்பது இன்னமும் கூட கீழ்நிலைக்கு வந்து போகும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால தான் சொல்கிறோம், சார், தயவு செய்து இந்த சாதிய அட்ராசிட்டிகளை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஒடுக்குமுறைகள் இருக்குன்றதை முதல்ல ஒத்துக்குங்க. ஒடுக்குமுறைகள் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாதான் உங்களுடைய பார்வை விசாலமான பார்வையாக போகும். ஸோ சங்கீதா அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக வலியுறுத்தி கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.